ஹalleluya, ஹalleluya. ஒசூர்ல முழங்கால் யுத்தம் என்கிற ஒரு திருச்சபை இருக்குது. அருமையான அப்பா எல் ஜோசப் அப்பா அவங்க நடத்துறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு நாள் ஒரு வாலிபர் கூட்டத்திற்காக அழைக்கப்பட்டு அங்க பிரசங்கத்திற்காக கடந்து போனேன். அந்த பிரசங்கத்தை பண்ணிட்டு இருக்கும் போதே ஆண்டவருடைய ஒரு பெரிய அசைவை, பெரிய ஒரு அந்த இடத்துல அப்படியே அந்த ஜன பிள்ளைகளுக்குள்ள ஃபுல்லா வாலிப தம்பிங்க தான், எல்லாம் ஒரே ஏஜ், ஒரே மாதிரி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 800 வாலிப தம்பிகள் பக்கத்துல இருப்பாங்க. அந்த செய்தி பேசி கொண்டிருக்கும் போதே ஆவியானுடைய ஒரு பெரிய அசைவாடுதலை என் கண்ணு முன்னாடி பார்த்துட்டே இருக்கிறேன். சரிப்பா, ஒப்பு கொடுக்குறவன் எல்லாம் முன்னாடி வா அப்படின்னு கூப்பிட்டா அப்படியே மொத்த பேரும் வந்து முன்னாடி அப்படியே குவிஞ்சிட்டாங்க. அப்படியே கையை தூக்கி இயேசுவே அப்படின்னு கத்துறாங்க. அப்ப நான் அவங்களோட ஒன்ன ஷேர் பண்ணேன். இல்லப்பா, நான் வந்து ஆண்டவருக்காக இது செய்யணுன்றதுக்காக நான் யோசிக்கல. ஆனா நான் வந்து ஒரு நாள் ஆண்டவரை பற்றி பிடிக்கணும், ஆண்டவர் எப்படியாவது உங்களுக்கு என்ன கூட வரணும், என்னை பயன்படுத்தணும், என் கூட ஆண்டவர் இருக்கணுன்றதுக்காக உப்பை எடுத்து மண்ணு மேல, மணல் மேல போட்டு, அந்த தர மேல போட்டு முழங்கால நின்று நான் ஜெபம் பண்ணப்பா. நீ கரையம் பண்ணு, நீ சாக்ரிஃபைஸ் பண்ணு, நீ விட்டு கொடு, நீ அப்படி ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டே இருக்கிறேன். அப்ப அந்த கூட்டம் முடிஞ்சிருச்சு. இரவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கரெக்டாக எனக்கு 10 o'clock train book பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த ட்ரெயின் வந்து லேட்டு, 12:30க்கு தான் அந்த ட்ரெயின் திரும்பி வருதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் 1 o'clock அப்படின்னு மாற்றிட்டாங்க. அப்போ நான் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்காந்தா ரொம்ப லேட் ஆகும், தூங்கினேன்னா நான் தூங்கிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு என்னுடைய ரூம்ல இருந்து கீழே வந்து அந்த சர்ச்சுக்கு வெளியில இருக்கிற அந்த நிறைய பூந்தோட்டம் இருக்குது, அந்த இடத்துல நான் நடந்து அப்படியே ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். அப்போ எட்டி பார்த்தா சர்ச்சு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தேவாலயம், கிட்டத்தட்ட 300 அடி நீளம் இருக்கும் அந்த சர்ச்சு. 300 ஃபீட் இருக்கும், நம்ம சர்ச்சை போல 3 மடங்கு நீளமா இருக்கும். அப்போ ஒரு 5 வாலிபர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே கை கோர்த்து ஒரு டைம் அங்கே இருந்து பலிபீடத்திலிருந்து 300 அடி நீளத்துல முழங்கால் அப்படியே நின்று நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனித்தனியா அப்படியே நடக்கிறாங்க. நான் இருந்த அந்த 12 o'clock வரைக்கும் அந்த 5-6 வாலிபர்கள் வெறும் தரையில முழங்கால இங்க இருந்து அங்க நடக்கிறாங்க, அங்க இருந்து இங்க நடக்கிறாங்க. அப்போ ஒருத்தருடைய சத்தம் கேக்குது, ஆண்டவரே, பின்னணியே இல்லாம, எதிர்காலமே இல்லாம, ஒரு படிப்பறிவு கூட இல்லாம அந்த பென்ஸ் பாஸ்டரை கொண்டு எங்களை எழுப்ப முடியும்னா என்ன கொண்டு நீங்க எழுப்ப முடியாதா? எங்களை கொண்டு சிறைய தொட முடியாதா அப்படின்னு அந்த பிள்ளைங்க கத்துறாங்க. எங்களை நம்புங்க ஆண்டவரேன்னு கத்துறாங்க. என்ன நம்புங்க ஏசப்பா அப்படின்னு கத்துறாங்க. அப்போ என்னுடைய கண்கள் அப்படியே ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. சோ கர்த்தர் எவ்வளோ நல்லவர். நான் உங்களுக்கு முன்பாக சொல்லுகிறேன், வாலிப தம்பி, நீ நிறைய பேருக்கு இன்ஸ்பயரா மாறணும், நீ எடுத்துக்காட்டா மாறணும். சிஸ்டர், நீங்க இந்த முழங்கால் யுத்த ஜெபம் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்க தான் ஒரு எடுத்துக்காட்டு, நீங்க தான் எடுத்துக்காட்டு. நீங்க மற்றவர்களை போல அல்ல.